ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட கண்மணி, ஏன் கண்மணி. ஞானம் பிறந்திருச்சினாலும் புரிஞ்சிருச்சு கண்மணி, ஏன் கண்மணி. பச்சை குழந்தைன்னு பாலூட்டி வளர்த்த பாலை குடிச்சு புட்டு பாம்பாக கொத்துதடி. ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட கண்மணி, ஏன் கண்மணி. ஞானம் பிறந்திருச்சினாலும் புரிஞ்சிருச்சு கண்மணி, ஏன் கண்மணி. ஏது பந்த பாசம் எல்லாம் வெளிவேஷம், காசு பணம் வந்தா நேசம் சில மாசம். சிந்தினேன் ரத்தம் சிந்தினேன் அது எல்லாம் வீண்தானோ. சிந்தினேன் ரத்தம் சிந்தினேன் அது எல்லாம் வீண்தானோ. வேப்பிலை கருவேப்பிலை அது யாரோ நான் தானோ. என் வீட்டு கண்ணு குட்டி என்னோட மல்லுக்கட்டி என் மார்பில் முட்டுதடி கண்மணி, ஏன் கண்மணி. தீப்பட்ட காயத்துல தேன் வந்து கொட்டுதடி கண்மணி, ஏன் கண்மணி. ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட கண்மணி, ஏன் கண்மணி. ஞானம் பிறந்துடுச்சினாலும் புரிஞ்சிடுச்சு கண்மணி, ஏன் கண்மணி. நேற்று இவன் ஏணி இன்று இவன் ஞானி. ஆல கரை சேர்த்து ஆடும் இந்த தோணி. சொந்தமே ஒரு வானவில் அந்த வானம் கொஞ்ச நேரம். பந்தமே முள்ளானதா இந்த நெஞ்சில் ஒரு பாரம். பணங்காச கண்டு புட்டா புலி ஊட உள்ள தின்னும் கலிகாலமாச்சுதடி கண்மணி, ஏன் கண்மணி. அடங்காத கால ஒண்ணு அடிமாடா போச்சுதடி கண்மணி, ஏன் கண்மணி. ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட கண்மணி, ஏன் கண்மணி. ஞானம் பிறந்துடுச்சினாலும் புரிஞ்சிடுச்சு கண்மணி, ஏன் கண்மணி. அடங்காத கால ஒண்ணு அடிமாடா போச்சுதடி கண்மணி, ஏன் கண்மணி. நன்றி.